eyetamil டிவியின் டிராவல் வித் சினிமா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் சூப்பரான சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அறிமுக இயக்குனரான சண்முக பிரியனுடைய இயக்கத்துல நம்ம விக்ரம் பிரபு நடிக்கும் திரைப்படம் தான் லவ் மேரேஜ். இந்த திரைப்படத்துல இவருக்கு ஜோடியா சுஷ்மிதா நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்துல இவங்களோடு இணைந்து மீனாட்சி, தினேஷ், ரமேஷ் திலக் இப்படி முக்கியமானவங்க எல்லாம் இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. லவ் மேரேஜ்னாலே ஒரு சூப்பரான காதல் கதையா இருக்குமோன்னு வந்து பலருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இந்த திரைப்படம் பற்றி. இந்த லவ் மேரேஜ் திரைப்படத்துக்கு வந்து யார் இசையமைக்கிறானா சிங் ரோல்டன் தான் வந்து இசையமைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் என்ன மாதிரியான கதைக்களம் கொண்டதுன்னா, அதாவது திருமணமாகாத ஒருத்தர் சமூகத்துல என்னென்ன பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறாரு, அவரை இந்த சமூகம் எப்படி பார்க்குது அப்படின்றதா இந்த ஒரு திரைப்படத்துல வந்து ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல வந்து ஒரு பாடலையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. எடுடா பாட்டில அப்படின்ற ஒரு பாடல். இந்த பாடல யாரு இவர் பாடியிருப்பாரா அவர் பாடியிருப்பாரான்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனா இதை ஒரு இயக்குனர் பாடியிருக்காரு. அதுவும் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச இயக்குனரான மிஷ்கின் வந்து இந்த பாடலை பாடியிருக்காரு. இந்த பாடலுக்கான வரிகளை மோகன் ராஜா எழுதியிருக்காரு. சீன் ரோல்டனுடைய இசையில ரொம்ப பிரமாதமா இந்த பாடல் வந்திருக்கு. நடிகர் விக்ரமுடைய நடிப்புல இறுதியாக வெளிவந்த திரைப்படம் தான் வீர தீர சூரன் பாகம் இரண்டு. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்ததா இவர் வந்து யாரோடு இணைய போறாரு, என்ன மாதிரியான ஒரு திரைப்படம்னு எல்லோருமே எதிர்பார்த்திருந்தாங்க. அடுத்ததா மடோன் அஸ்வின் இவருடைய ஒரு இயக்கத்துல ஒரு திரைப்படத்துல வந்து இணைய இருந்தாரு. அந்த திரைப்படம் பற்றி வந்து நிறைய தகவல்கள் வெளியாகும்னு நாமளுமே எதிர்பார்த்திருந்தோம். அதுவும் அந்த திரைப்படம் விக்ரமும் மடோன் அஸ்வினும் வந்து இணைகிற அந்த திரைப்படம் வந்து விக்ரமினுடைய அறுபத்தி மூன்றாவது திரைப்படமா இருக்கு. இந்த அறுபத்தி மூன்றாவது திரைப்படம் என்ன மாதிரி கதைக்களம்னு எல்லாரும் எதிர்பார்த்திருந்த நிலையில ஒரு சில கருத்து வேறுபாடுகள்னால இந்த ஒரு திரைப்படம் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஆஹ் இந்த திரைப்படம் தொடர்பான அடுத்து எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து இது வரைக்குமே வெளியாகல. விக்ரமினுடைய அறுபத்தி மூன்றாவது திரைப்படம் தான் இப்படி ஆயிடுச்சு. சரி, அடுத்த கட்டமா இந்த துருவ நட்சத்திரம் திரைப்படம் என்ன மாதிரிங்க, அந்த திரைப்படம் வருமா வராதா என்ற மாதிரி இருக்கு. இந்த திரைப்படம் வந்து அநேகமா வந்து நாங்க ஆகஸ்ட்ல வந்து திரையிடுவோம்னு வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் இந்த திரைப்படம் வந்து திரைக்கு வருதா இல்லையான்னு. ஆஹ் ஏன் இந்த திரைப்படத்தை வந்து திரையிடுறதுக்கான முயற்சிகளை வந்து எடுத்துட்டு வராரு நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன்னா, இதற்கு முன்னர் சுந்தர்சியுடைய இயக்கத்துல மதகஜ ராஜா அந்த திரைப்படம் பன்னிரண்டு வருடங்களுக்கு பிறகு வந்து வெளிவந்து ஒரு வெற்றி பெற்ற திரைப்படமா மாறி இருந்தது. அதே மாதிரி நம்ம படமும் வரும், ஒரு வெற்றி திரைப்படமா மாறும்ன்ற ஒரு ஆசை தான் இப்போ துருவ நட்சத்திரம் திரைப்படம் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய அடுத்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் வந்தா நமக்கு வந்து கொண்டாட்டம் தான்.
எல்லோருமே அடுத்த வருடத்துல எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முதலாவது திரைப்படம் தான் நம்ம ஜனநாயகன் திரைப்படம். தளபதியுடைய இறுதி திரைப்படம்னு அவரே சொல்லிட்டாரு. ஏன்னா அதுக்கு பிறகு நான் வந்து கொஞ்சம் அரசியல்ல பிஸி ஆயிடுவேன், அதனால இந்த ஒரு படம் தான் இறுதியான திரைப்படம்னு சொல்லிட்டாரு. ஒரு பக்கம் அந்த திரைப்படத்தை நம்ம எதிர்பார்த்தாலும் அதற்கடுத்து நம்ம தளபதியோட திரைப்படம் வராதே என்ற ஒரு மனக்கவலை எல்லோருக்குமே இருக்கத்தான் செய்யுது. இப்போ வந்து இந்த அதிகளவா வந்து நம்ம தளபதியுடைய திரைப்படங்கள் வந்து ஆல்ரெடி வந்த திரைப்படங்கள் எல்லாமே வந்து மீண்டும் வந்து திரையிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு அடுத்ததா ஒரு திரைப்படத்தை வந்து திரையிட போறாங்க. அந்த திரைப்படம் தான் மெர்சல். இதுக்கு முன்ன நம்ம கில்லி திரைப்படத்தையும் சச்சின் திரைப்படத்தையும் வந்து நிறைய தடவை திரையில பார்த்துட்டோம். எப்பயோ வந்த திரைப்படம், அதுக்கு பிறகு ரசிகர்களுடைய ஆசையின் காரணமா அந்த திரைப்படங்கள் எல்லாமே வந்து மீண்டும் திரையிட்டாங்க. அந்த வரிசையில இப்ப மெர்சல் திரைப்படமும் இடம்பெற்றிருக்கு. அட்லியுடைய இயக்கத்துல ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையில நம்ம தளபதி நடிச்சிருந்த திரைப்படம் தான் மெர்சல் திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து வருகின்ற நம்ம தளபதியுடைய பர்த்டே அன்றைக்கு வந்து ரீ ரிலீஸ் செய்ய இருக்கதா சொல்லியிருக்காங்க. எல்லோருக்குமே வந்து ஒரே கொண்டாட்டம். ஏன்னா தளபதியிட அந்த அதுவும் மெர்சல் திரைப்படத்தை வந்து நம்ம திரையில காண போறோமே மீண்டுமா என்ற மாதிரி இருக்கு. சரி, பார்க்கலாம். இருபத்தி இரண்டாம் தேதி தளபதி பர்த்டேக்கு மெர்சல். ரஜினிகாந்துடைய நடிப்புல இப்போ உருவாகிட்டு வர திரைப்படம் தான் இந்த கூலி திரைப்படம். இந்த திரைப்படத்துல நம்ம சத்யராஜ், அதே மாதிரி உபேந்திரா, ஆஹ் முக்கியமா நம்ம அமீர் கான், இவங்க எல்லோருமே வந்து நடிச்சுட்டு வராங்க. இவங்க எல்லாமே இணைந்திருக்காங்க. அதுவும் நம்ம சூப்பர் ஸ்டார்டைய திரைப்படம்னாலே ஓரளவு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த வரிசையில இப்ப இந்த திரைப்படத்தினுடைய பணிகள்லாம் நிறைவடைஞ்சு அடுத்த கட்டமா நம்ம ஜெயிலர் பாகம் இரண்டு திரைப்படத்தினுடைய பணிகள்லாமே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் சரி இந்த கூலி திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்ததான் என்ன திரைப்படத்தை வந்து இயக்க போறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அடுத்ததான் கைதி பாகம் இரண்டு திரைப்படத்தை தான் நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்க போறாரு. இந்த திரைப்படத்துல நம்ம அனுஷ்காவும் வந்து இணையிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அதற்கு அடுத்த கட்டமா இந்த திரைப்படத்துல விக்ரம் திரைப்படத்துல வந்திருந்தாங்க இல்லையா மூன்று கேரக்டர்ஸ், நம்ம கமலஹாசன், விஜய் சேதுபதி, அடுத்ததான் வந்து நம்முடைய சூர்யா, இவங்க மூன்று பேருடைய அந்த கேரக்டர் இருக்கு இல்லையா, இந்த மூன்று கேரக்டர்கள்ல அந்த ரெண்டு கேரக்டர்கள் நிச்சயமா வந்து இந்த படத்துல இருக்கும்ன்றத சொல்லியிருக்காங்க. அதுவும் ஆல்ரெடி நம்ம கைதியில கார்த்தியோட கேரக்டரே வந்து எப்போதுமே கொண்டாடிட்டு இருக்கோம். இதுல அந்த கேரக்டரோட சேர்ந்து மத்தவங்க எல்லாமே வந்து பயணிக்கும் போது இது சூப்பரான ஒரு கதைக்களம் கொண்ட ஒரு திரைப்படமா வரும். எப்படா கைதி பாகம் இரண்டு வரும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பை இப்ப எகிர செய்திருக்குன்னு சொல்லலாம். அண்மையில நடிகர் அஜித்குமாருடைய நடிப்புல நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்துல வெளிவந்த ஒரு திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. இந்த திரைப்படம் ஆஹ் நம்ம அஜித்குமாருடைய ரசிகர்களையும் தாண்டி சினிமா விரும்புற அத்தனை ரசிகர்களும் இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ஏன்னா நம்ம வந்து அஜித்குமாரும் சரி விஜயும் சரி இவங்க இருவருடைய திரைப்படங்கள்னாலே வந்து எப்போதுமே ஒரு பெரிய அளவான எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த வகையில இந்த ஒரு திரைப்படம் வந்து வெளியாகி வெற்றியான ஒரு திரைப்படமா மாறியிருந்தது. இதற்கடுத்து எங்க நம்ம அஜித்குமார் வந்து கார் ரேசிங்னு அவரே அப்படியே வந்து போயிடுவாரேன்னு யோசிக்கும் போது கார் ரேசிங் எல்லாமே வந்து இப்ப செய்துட்டு தான் இருக்காரு. இதற்கடுத்து வந்து மீண்டும் ஒரு திரைப்படம் வந்து தயாராகுது. அந்த திரைப்படத்தை யார் இயக்குறானா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் தான் வந்து இயக்குறாரு. இந்த திரைப்படத்தெல்லாம் நம்ம அஜித்குமாருக்கு ஜோடியா K G F திரைப்பட நாயகியான ஸ்ரீநிதி ஷெட்டி தான் இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. இப்போ வந்து இந்த கார் ரேஸ் எல்லாமே வந்து போய்கிட்டு இருக்கனால செப்டம்பருக்கு பிறகு வந்து நான் வந்து படப்பிடிப்புல வந்து கலந்து கொள்றேன், இப்போதைக்கு நீங்க வந்து ஆஹ் ஏனைய நடிகர்களை வச்சு வந்து படப்பிடிப்பு எல்லாமே வந்து நடத்துங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை ஆதிக்கும் வந்து ஏற்றுக்கொண்டிருக்காரு. அடுத்த கட்டமா நம்ம அஜித்குமாருடைய அடுத்த படத்தினுடைய படப்பிடிப்புகள் எல்லாமே வேலைகள் எல்லாமே வந்து ஆரம்பிக்க போது வெகு சீக்கிரமா குட் பேட் அக்லி மாதிரியான மற்றும் ஒரு சூப்பரான திரைப்படம் வந்து தயாராக போகுது. இன்றைய நிகழ்ச்சியில நிறைய சூப்பரான சினிமா தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் சினிமா நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரீனோ.